நம்ம கையில இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா உணவு தான். உணவில் எந்த அளவுக்கு நம்ம அக்கறையா இருக்கோமோ அந்த அளவுக்கு ஓரளவேனும் நம்முடைய எதிர்பார்த்தலை கூட்டி வைத்திருக்கவும், பல நோய்கள் வராமல் நம்மை தடுப்பதற்கும் நம்ம உணவு ரொம்ப உதவியா இருக்கும். அதை பற்றி தான் சில மணித்துளிகள் உங்களோடு பேசி செல்லலாம் என்று நினைக்கிறேன். இந்த உணவில் எவ்வளவு தூரம் அக்கறையா இருக்கணும், அது ஒரு முன்னாடிலாம் வந்து அது ஒரு சாய்ஸா இருந்தது, தேவைன்னா அதை எடுத்துக்கலாம். இப்ப அப்படி இல்லை, இப்ப அது மேண்டேட், அவசியம். ஒவ்வொரு வேளை உணவும் ஒரு ஃபங்க்ஷனல் ஃபுட்டாக இருக்கணும். உணவுங்கிறதுக்கும் ஃபங்க்ஷனல் ஃபுட்டுங்கிறதுக்கும் ஒரு சிறு வேறுபாடு இருக்கு. உணவுனா வெளி முன்னாடிலாம் என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா, வயிற்றை நிரப்பி பசியை போக்குச்சுன்னா அது போதும். இன்னைக்கு அப்படி இல்லை, வயிற்றை நிரப்பி பசியை போட்டா மட்டும் பத்தாது, ஏதாவது ஒரு வகையில் மருத்துவ குணத்தோடு தான் ஒவ்வொரு வேளை உணவும் இருக்கணும். நம்முடைய மரபு பாரம்பரிய உணவுகள் அப்படித்தான் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. நம்ம உணவுகள் ஃபங்க்ஷனல் ஃபுட்டா மாறுறதுக்கு சிறு மெனக்கடலை, சிறு கரிசனத்தை நாம் அத்தனை பேரும் செய்ய வேண்டும் நண்பர்களே. நாம் அத்தனை பேரும் எந்த அளவுக்கு நம்மளுடைய ஒரு அக்கறையை உணவில் ஒவ்வொரு வேளையும் எடுக்கிறோமோ, நான் அடிக்கடி சொல்வதுதான், அடுப்பங்கரையில், நம் வீட்டு அடுப்பங்கரையில் கூடுதலாக செலவழிக்கக்கூடிய இருபது நிமிடங்கள், கூடுதலாக செலவழிக்கக்கூடிய இருபது நிமிடங்கள் நம் ஆயுட்காலத்தில் கூடுதலாக இருபது வருடங்களை தரும் நண்பர்களே. ஒரு சிறு அக்கறை. நம்ம ராத்திரி படுக்கிறோம், காலையில எழுந்து ஒரு நல்ல உணவு வேணும்னா கொஞ்சம் போல ஒரு கொண்டக்கடலையை தண்ணியில ஊற வச்சுட்டு காலையில எழுந்திரிச்சு ஒரு குக்கர்ல ஒரு அஞ்சு தட்டுல இட்லிக்கு மாவு ஊத்துறோம், இன்னொரு அஞ்சு தட்டுல இதே சுண்டலை வச்சு வேக வச்சு எடுத்துட்டு சிறிது மிளகுத்தூள், கொஞ்சம் போல மஞ்சத்தூள், கொஞ்சம் கொத்தமல்லி இலை, மிக தேவைப்பட்டால் ஒரு துளி இந்துப்பு போட்டு அந்த சுண்டலை காலையில் சாப்பிட்டோம்னா அதை விட ஒரு சிறந்த புரதம் கொடுக்கக்கூடிய மரக்கறி உணவு வேற எதுவும் இருக்க முடியாது. அதுக்கு என்ன மெனக்கிட்டுற முடியும்? அதுக்கு என்ன பெரிய நம்மளால ஒரு பெரும் வேலையா, இல்லை வெங்காயம் உரிக்கிற மாதிரி வேலையா, இல்லை என்றால் அதுக்காக எங்கேயாவது தேடி அலைஞ்சு திரிஞ்சு கொண்டக்கடலையை வாங்கிட்டு வரணுமா? நல்லா தெரிந்து கொள்ளுங்க. சர்க்கரை நோயாளி இங்க இருக்கிறாங்க அப்படின்னா இங்க இருக்கிற நோய் நபர்கள் ஒரு ஐநூறு பேர் உட்கார்ந்து இருக்கிறீர்கள் என்றால் என்னால் உறுதியாக சொல்ல முடியும், நூற்ப நூற்றி ஐம்பதுல இருந்து இருநூறு பேருக்கு சர்க்கரை வியாதி இருக்கும். அந்த சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கு, அந்த சர்க்கரை கட்டுப்படாமல் தவித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு லோ கிளைசிமிக் உணவு, சர்க்கரையை மெல்ல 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 மட்டுமே ரத்தத்தில் கலக்கக்கூடிய உணவுல தலையாய உணவு வெள்ளை கொண்ட கடலை. இந்த ஒயிட் சிப்பி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வெள்ளை கொண்ட கடலை புரதச்சத்து அதிகமா இருக்கும். அதுல இருக்கக்கூடிய கொஞ்சம் கார்போஹைட்ரேட்டும் வேகமா ரத்தத்தில் கலக்காது. அப்ப நம்ம தினம் சாப்பிட்ற உணவுல கொஞ்சம் போல காலையில கொண்டக்கடலை சாப்பிடலாமே சார், கொண்டக்கடலை சாப்பிடலாம், ஆனா ஒரே வாயு தொந்தரவா இருக்கு, நெஞ்ச கரிக்குது, எது கழிக்குது, வயிறு உப்பிக்குது, வாயு ரொம்ப கேஸா பிரியுது அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அது நமக்கு அந்த கடலையை ஜீரணிக்கக்கூடிய அக்னி அப்படின்னு சொல்லக்கூடிய வயிற்றில் இருக்கக்கூடிய ஒரு சீரணத்தை தூண்டக்கூடிய பித்த ஆற்றல் குறைந்து இருக்கிறவங்களுக்கு தான் அப்படி இருக்கும். அப்படி இருக்கிறவங்க அந்த கொண்டக்கடலையோட சேர்த்து சிறு இஞ்சி துண்டு, இல்லைன்னா அது மேலேயே புதினா இலை, சீரகத்தூளை அது மேல போட்டு வைக்கிறது, ஓமத்தூளை அது மேல போட்டு சாப்பிட்டோம்னா கண்டிப்பா அந்த அஜீரண தொந்தரவு, வாயு தொந்தரவு வராது. பட் இதுக்கான ஒரு மெனக்கடலையும் அக்கறையும் நம்ம வைத்துக் கொள்ளணும். நம்முடைய காலை உணவு அப்படிங்கிறப்ப திரும்ப திரும்ப ஒட்டுமொத்த உலகமும் சொல்றது, அதுவும் குறிப்பா இந்தியர்கள், தமிழர்கள் நம்ம புரதத்தை மிக மிக புறக்கணிக்கிறோம். புரதம் நிறைய கிடையாது. நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு காலையில இருந்து எல்லாருக்கும் ஒரு ஹோம்ஒர்க் மாதிரி மனசுல நினைச்சு பாருங்களேன். காலையிலிருந்து இரவு வரைக்கும் இன்னைக்கு சாப்பிட்ட உணவுல நம்ம எத்தனை பேர் வந்து நல்ல ஒரு நாளைக்கு தேவையான அளவு புரதத்தை எடுத்திருப்போம்? உடம்பு ஒரு கிலோவுக்கு வந்து பாயிண்ட் எயிட் கிராம் புரதம் வேணும். கணக்கு போட்டுக்கோங்க. அறுபது கிலோ இருக்கீங்கன்னா நாற்பத்தெட்டு கிராம் புரதம் இருக்கணும் உங்களுக்கு. நம்ம அவ்வளவு புரதம் எடுத்திருப்போமா? எடுத்திருக்க மாட்டோம். நல்ல புலால் எடுப்பவர்கள், தினசரி புலால் எடுப்பவர்களா இருந்தா ஓரளவுக்கு ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது கிராம் புரதம் வந்திருக்கும். ஆனால் நான் இல்லை சார் வெஜிடேரியன் அப்படின்னு சொல்லிட்டு, வெஜிடேரியன் அப்படின்னா நல்ல எண்பது சதவீதம் காய்கறிகள் வச்சு கொஞ்சோல சோறு சாப்பிட்டா நம்ம வெஜிடேரியன் சொல்லலாம். இல்லைன்னா நம்ம வந்து நம்மளை சோற்றேரியன்னு தான் சொல்லணும். வெறும் சோறை தின்னுட்டு கொஞ்சம் போல காயை நான் தொட்டுக்குவேன், கொஞ்சம் போல கீரையை நான் தொட்டுக்குவேன்னா அதுக்கு பேர் வெஜிடேரியன் கிடையாது. வெஜிடேரியன் சாப்பாடுன்னா எண்பது சதவீதம் வானவில் மாதிரி இருக்கணுங்கிறான். வானவில் இருக்கக்கூடிய அத்தனை ஏழு வண்ணங்கள்லையும் நம்ம சாப்பாடு இருக்கணும். வெறும் உணவு நிறுவன உணவு அதிகாரங்கள் எல்லாரும் திரும்ப திரும்ப ரெயின்போ ஃபுட்டுன்னு சொல்றாங்க. ஏன் சொல்றாங்க அப்படின்னா இந்த ஒவ்வொரு வண்ணங்களுக்கு பின்னாடியும் மருத்துவ குணம் இருக்கு. ஒவ்வொரு வண்ணங்களுக்கு பின்னாடியும் அதனுடைய கலோரி வேல்யூ, அதனுடைய கிளைசிமிக் இண்டெக்ஸ் வேல்யூ, அதுல இருக்கக்கூடிய மைக்ரோ நியூட்ரியன், மேக்ரோ நியூட்ரியன் எல்லாம் வேறுபடுது. அப்ப நம்மளுடைய தட்டு அப்படிதான் இருக்கணும். நம்ம தட்டுல வெறும் மன மல்லிகைப்பூ மாதிரி வெள்ளை வெள்ளையேர்னு ஏழு இட்லி, அதுக்கு நல்ல இவ்வளவான கட்டி சட்னி, அதுக்கு ஊத்தி கொள்ள சாம்பார்னு சாப்பிட்டோம்னா ஒரு காலத்திலேயே நம்ம உடம்புக்கு வந்து எதிர்பார்க்கல் கூடாது. திரும்ப திரும்ப கோவிட் நமக்கு பல விஷயத்தை கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்கு. கோவிட் காலத்துல நாம புரிந்து கொண்ட விஷயம் நிறைய, இழந்தது ஏராளம், நிறைய இழந்திருக்கோம். நம்மவர்கள நிறைய பேரை நம்ம இழந்திருக்கோம். அது ரொம்ப வருத்தத்தக்க விஷயம். ஆனால் அது பல விஷயத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறது. குறைந்தபட்சம் நம்ம அடுத்த தலைமுறைக்கு நாம் அதில் கற்றுக்கொண்ட விஷயத்தையாவது கொடுக்கணும். என்ன கற்றுக் கொடுத்துச்சு?
திரும்ப திரும்ப மாவட்ட அதிகாரிகள்லாம் என்ன சொல்லிட்டே இருந்தாங்க, உங்கள யாருக்கு கோமார்பிடிட்டி, அந்த வார்த்தை கோமார்பிடிட்டி யாருக்கு இருக்கு, கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரை இருக்கா, கட்டுப்பாடு இல்லாத ரத்த கொதிப்பு இருக்கா, இதய நோய்கள் இருக்கா, புற்றுநோய்க்கு சிகிச்சை எடுக்கிறீங்களா, நீங்க கூடுதல் அக்கறையா இருங்க, உங்களை தான் கோவிட் கொத்திரும் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருந்தாங்க. கோவிட் மறைஞ்சிருக்கு, மறைஞ்சிருக்கு, நல்லா புரிந்து கொள்ளுங்கள், கோவிட் மறைந்திருக்கிறது, கோவிட் விலகிலாம் போல. இப்ப சமீபத்தில் ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய ஆர்டிகல் ஒன்று வந்திருக்கு. என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? அந்த ஆர்டிகல் வந்து உடலினுடைய ஒவ்வொரு திசுக்கள்லையும், மூளையில, இதயத்துல, ரத்தத்துல, எல்லா இடத்துலையும் நம்ம பேசுறோமே ஸ்பைக் புரோட்டீன், ஸ்பைக் புரோட்டீன், இன்னுமே அது இருக்கு நம்ம உடம்புல. அப்ப ஏன் சார் நமக்கெல்லாம் மூச்சு திணறல் வரல, நம்ம எல்லாம் ஏன் ஹாஸ்பிட்டல்ல போய் நிக்கலன்னா, அந்த ஸ்பைக் புரோட்டீன் இருந்தாலும் நம்முடைய அடாப்டிவ் immune system அதை எதிர்ப்பதற்கான நம்ம எதிர்ப்பாற்றல் அது ஹேர்ட் இம்யூனிட்டியில மந்தை நோய் காப்பு மூலமாகவோ வேக்சின் மூலமாகவோ கிடைத்ததுல அதை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல்ல இருக்கும். ஆனா என்னைக்கு அந்த எதிர்ப்பாற்றல் குறைஞ்சுன்னா திரும்பவும் அது வெளிப்படுவதற்கான சாத்தியம் நிறைய இருக்கு. கோவிட் மாதிரி வரக்கூடிய புதிய புதிய வைரஸ்களுக்கான வாய்ப்பு கூடிக்கொண்டே இருக்கிறது. நம்மளும் அப்பப்ப பாக்குறோம் இல்லையா தொலைக்காட்சியில, பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி கூட ஏ சீனால ஏதோ புது வைரஸ் ஆம பக்குன்னு இருந்துச்சு. உடனே திரும்ப உலக சுகாதாரம் இல்லை இல்லப்பா அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. இப்போ புதுசா இன்னொரு வைரஸ் ஒன்று கொண்டு வந்தாங்க, ஏ இந்த மங்கி வைரஸ்னு ஒன்று வருது. அப்ப எல்லாருக்கும் ஒரு பயம் வந்துச்சு. நண்பர்களே, இந்த உலகம் வைரஸ்களால் ஆனது, நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த உலகம் மனிதர்களால் ஆனது கிடையாது. இந்த உலகத்துல முதல் பூர்வ குடி வைரஸ் தான். இது வைரோஸ்பியர், இந்த பூமிக்கு பேரே வைரோஸ்பியர். நம்ம கடைசியா வந்த ஆளுங்க. எப்பவுமே கடைக்குட்டி வீட்டுல ரொம்ப சேட்டை பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி நம்ம கடைசியா வந்து இல்லாத அழிச்சாட்டியம்லாம் இந்த பூமியில பண்ணிட்டு இருக்கோம். நாம நினைத்து கொண்டிருக்கோம் நம்ம பெரிய அறிவாளிகள், நம்ம எல்லாத்தையும் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா உண்மையிலேயே இந்த வைரஸ்கள் நம்மை விட மாபெரும் அறிவில் இருக்கிறதுனால தான் இடைக்காலத்துல நம்ம அவ்வளவு பெரிய சிக்கலை பார்த்தோம். நான் சமீபத்தில் ஒரு புத்தகம் படிச்சுட்டு இருக்கேன், இன்னும் படிச்சு முடிக்கல. அந்த புத்தகத்தை படித்ததுக்கு அப்புறம் நம்ம எல்லாம் என்ன அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி வருது. இங்க கிடைக்கலாம் அந்த புத்தகம், நெக்சஸ் அப்படிங்கிற புத்தகம். யுவால் நுராரிங்கிற ஒரு பெரிய ஆத்தர், ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் எழுதிய புத்தகம் நெக்சஸ். அதை தமிழ்ல மிக அழகாக நாகலட்சுமி சண்முகம் அப்படின்னு ஒரு அம்மா வந்து புத்தகத்தை எழுதியிருக்காங்க. நானெல்லாம் சொல்வேன், படித்த ஒவ்வொருத்தர் வீட்டிலும் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம் அந்த நெக்சஸ் என்கிற புத்தகம். வருங்காலம் எப்படி போகும் என்பதை மிக மிக விலாவாரியாக கற்காலம் முதல் செயற்கை நுண்ணறிவு வரை என்கிற தலைப்பின் கீழ அந்த நாகலட்சுமி சண்முகம் அந்த அம்மா அவ்வளவு அழகா அதை மொழிபெயர்த்து கொண்டு வந்திருக்காங்க. அவர் அந்த அம்மாவுடைய நூறாவது மொழிபெயர்ப்பு நூல் அந்த நெக்சஸ்ங்கிற அந்த புத்தகம். நண்பர்களே, அதை படிக்க படிக்க என்ன நடந்து கொண்டிருக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற இந்த வைரஸ் விஷயத்தை வைத்து அவர் ஒரு விஷயத்தை சொல்றாரு. மனுஷன் நினைக்கிறான் நம்ம தான் மிகப்பெரிய பவர் செக்டார், அடுத்து நம்ம தான் வளர்ந்து வளர்ந்து செயற்கை நுண்ணறிவு வரைக்கும் வந்திருக்கோம். பல கேள்விகளை வைக்கிறார் அவர். நம்ம எல்லாரும் பெரிய சிக்கலுக்குள்ள போய் கொண்டிருக்கிறோம். இந்த செயற்கை நுண்ணறிவுங்கிற விஷயம் பல வளர்ச்சிகளை கொடுக்கிறது. நீங்க உலகமே எந்த டெவலப்மெண்ட் எங்க எடுத்து பார்த்தாலும் சார் நாங்க ஏஐ யூஸ் பண்றோம் சார், மியூசிக்கா நாங்க ஏஐ யூஸ் பண்றோம் சார், மெடிசினா நாங்க ஏஐ யூஸ் பண்றோம் சார், என்ஜினியரிங்கா நாங்க ஏஐ யூஸ், ஏஐ இல்லாத உலகமே இல்லை. அந்த ஏஐங்கிற அந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நம்ம கட்டுப்பாட்டுக்குள் இருக்குமா என்கிற ஒரு கேள்வியை யுவான் நுராரி முன்வைக்கிறார். அது நல்லா புரிந்து கொள்ளணும். அதுக்கு ஒரு அழகா ஒரு கதையை சொல்றார். கதை, அவர் பேர் இஃபான் கதையை நினைக்கிறேன். இஃபான் கதைங்கிறவர் ஒரு கவிதை எழுதுறாரு. அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த கதை வந்து ஒரு அருமையான கதை. என்ன சொல்றாரு, ஒரு மந்திரவாதி ஒருத்தன், ஒரு மந்திரவாதி வந்து ஒரு பெரிய மந்திர கூடம் வைத்திருக்கிறாரு. தன்னோட சீடன்ட்ட ஒரு தொடப்ப கட்டையை கொடுக்குறாரு. ஒரு தொடப்ப கட்டையை கொடுத்து பக்கத்துல ஒரு ஆறு போகுது இல்லையா, நான் சொல்லி கொடுக்குற மந்திரத்தை சொல்லி அந்த தொடப்ப கட்டையை இப்படி தூக்கி இப்படி போட்டேன்னா அந்த ஆத்துல உள்ள தண்ணி வந்து இந்த பக்கெட்ல நிரம்பிடும். நீ இப்படியே ஈஸியா இப்படி அந்த தொடப்ப கட்டையை வச்சு அப்படி ஆத்த காமிச்சு இந்த தண்ணியை நிரப்பு, இந்த ஆத்த காமிச்சு இந்த தண்ணியை நிரப்பு, அந்த பக்கெட்ல தண்ணியை நீ பிரச்சனையே இல்லாம நிரப்பிடலாம் அப்படிங்கிறார். சீடனுக்கு ஒரே குஷி, ஒரு பெரிய மந்திரம் கிடைச்சிருச்சுன்னு உடனே அவன் பாட்டுக்கு தொடப்ப கட்டையை வச்சு தண்ணியை அப்படியே வச்சு ஊத்திக்கிட்டே இருக்கான். ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு, கொஞ்ச நேரம் கழிச்சு அதை எப்படி நிறுத்தணும் அப்படிங்கிற மந்திரம் அவனுக்கு தெரியல. தண்ணி விழுந்து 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 மந்திர கூடமே தண்ணிக்குள்ள முங்குது. எல்லாரும் நீந்தக்கூடிய சூழல்ல வரும்போது மந்திரவாதி திடுதிடுன்னு வந்து அட மடையா அதை எப்படி நிறுத்தணுங்கிறத ஞாபகம் வச்சுக்க வேண்டாமான்னு சொல்லி அதுக்கப்புறம் உயிர் பிழைத்ததாக ஒரு கதை வரும். அந்த கதையை படிச்சா இன்னைக்கு நடத்தக்கூடிய அந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான் நினைவுக்கு வருது என்று நுராரி சொல்கிறார். எங்கே நிறுத்த முடியும் என்கிற கட்டுப்பாடு, அதற்கான சாவி இல்லாமல் திணறக்கூடிய உலகமா நம்ம மாறிடுவோம். அதுக்கு என்ன உதாரணம் என்ன சொல்றாருன்னா, அத்தனை ஆயுதங்கள் இருக்கு இல்லையா, போருக்கு நடக்கக்கூடிய ஆயுதங்கள் எல்லாம் வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை வச்சு வேலை செய்யும் அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இப்போ வந்து ட்ரம்ப் முடிவு செய்து உக்ரைன்ல குண்டை போடணுமா இல்லை வந்து ரஷ்யால குண்டை போடணுமான்னு அவர் சொல்லி ஏஐ மூலமா நடக்கலாம். ஆனா ஒரு சூழல்ல என்ன நடக்கும்னு அவர் எழுதுறாருன்னா, நுராரி என்ன எழுதுறாருன்னா, அந்த ஆயுதங்களே முடிவு பண்ணும். நம்ம ஏன் போய் அந்த பக்கம் போய் ஒரு குண்டை போட்டு வரக்கூடாது? தலைவர்கள் முடிவு பண்ண வேண்டாம், அந்த ஆயுதங்களை முடிவு செய்தால் எவ்வளவு பெரிய சிக்கலை இந்த உலகம் பார்க்கும் என்று அந்த எச்சரிக்கிறார் அந்த நெக்சஸ் புத்தகத்துல. அதுல அவர் சொல்றது அதுதான்.
மனுஷன் என்னமோ ஒரு காலத்துல காட்டு மிராண்டி காலத்துல, கற்கால கற்கால காலத்துல ரெண்டு மனுஷன் இருக்கான்னு வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு மனிதன் இருக்கிறான், கொஞ்சம் மாங்காயை வைத்திருக்கிறான் ஒரு மனுஷன். இன்னொரு மனுஷன் ரெண்டு மாங்காயை தூக்கிட்டு ஓடிட்டான் அப்படின்னா ஐயோ தவறு செய்தான் அப்படின்னு தெரியும். அதுக்கு பதிலாக ரெண்டு மாம்பழத்தை எடுத்து கூட கொண்டு வந்து நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடலான்னு கொடுத்தா அது நல்ல சுவையானது, நல்லவன் என்று தெரியும். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய செயற்கை நுண்ணறிவு காலத்துல எது உங்களிடமிருந்து பறிக்கப்படுது, எது உங்களுக்குள்ள இருந்து கொடுக்கப்படுது, யார் கொடுக்கிறார்கள் என்கிற எந்த யுக்தியும் எந்த விஷயம் தெரியாத ஒரு காலத்துக்குள்ள நம்ம போய் கொண்டிருக்கிறோம். அப்ப அவன் காட்டு மிராண்டியா இல்ல நம்ம காட்டு மிராண்டியா, அவனுக்கு பகுத்தறிவு இருக்கா நமக்கு பகுத்தறிவு இருக்கா அப்படிங்கிற கேள்வியை அவர் முன்வைக்கிறார். நண்பர்களே, அவ்வளவு இக்கட்டான ஒரு சூழல்ல உங்களுடைய ஒரு ஒரு வேளை உணவும், நீங்க காலையில என்ன சாப்பிடணும், நீங்க மத்தியானம் என்ன சாப்பிடணும், நீங்க தின்பண்டங்களாக எதை கொறிக்க வேண்டும் என்பதை எல்லாம் செயற்கை நுண்ணறிவு முடிவு செய்யும். நம்ம முடிவு செய்யறோம்னு நினைச்சிட்டு இருப்போம், ஆனால் செயற்கை நுண்ணறிவு முடிவு செய்யும். நான் பல மேடைகள்லையும் பகிர்ந்திருக்கேன். நீங்க போய் இன்னைக்குள்ள இரவு உணவு அப்படின்னு எடுத்தீங்கன்னா சென்னை மாதிரியான நகரங்கள்ல இரவு உணவை யார் தீர்மானிக்கிறார்கள்? முன்னாடி வந்து நம்ம நைட்ல என்ன சாப்பிடணும், ராத்திரி ஏழு மணிக்கு எங்க அம்மாட்ட கேட்போம், எம்மா இன்னைக்கு நைட்டு சாப்பாடான, ஏ மத்தியானம் சாதம் இருக்கு, கொஞ்சம் ரசம் வச்சிருக்கேன், ரசம் சாதம், இல்லை மோர் சோறு, இல்லை ரெண்டு தோசை ஊற்றி தரேன். இதுதான் பதிலா இருந்துச்சு. என்ன இருக்கிறது என்று தெரியும், எது முடியும் என்று தெரியும், அதை வைத்து தான் இரவு உணவு. இன்றைய இரவு உணவு எப்படி தெரியுமா? நம்ம நினைக்கிறோம் யாரு முடிவு செய்யறா? போனை எடுத்து ஸ்விக்கியில ஆர்டர், ஜொமோட்டோல ஆர்டர், ஜொமோட்டோ ஸ்விக்கியை போட்டு அம்மா நீ எதை வேணாலும் சாப்பிட்டுக்கோ, நான் இதுல ஆர்டர் பண்ணிக்கிறேன். என்ன ஆர்டர் பண்றான்? ஆர்டர் பண்ண உடனே ஸ்விக்கி காரனும் ஜொமோட்டோ காரனும் அவன் முடிவு பண்றது இல்ல, போன்ல இருக்கக்கூடிய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் முடிவு பண்ணும் நீ எதை திங்கணும். இவன் நினைப்பான் ஒரு வடை சாப்பிடலாமே அப்படின்னு சொல்லி எடுத்து வடை விஏ டிஏ ஐன்னு அடிச்ச உடனே வடை வரும். வடை வாங்கலான்னு கையை கொண்டு போகும்போது டக்குன்னு அது வந்து ஒரு டோனட்டை காட்டும். ஏ வடை ஏன்டா சாப்பிட்ற, இது அழகா அதே மாதிரி தான் இருக்கும், ஆனா ரொம்ப சாஃப்டா இருக்கும், இனிப்பா இருக்கும், இதையே வாங்கக்கூடாதுன்னு அது கேட்கும், போன் கேட்கும். உடனே வடை, இதெல்லாம் எத்தனை ரெண்டு வினாடிகள்ல நடக்கும். சரி வடை வேணாம், பேசாம டோனட்டே வாங்கிடுவோம், ரொம்ப விலை கூட இருக்கு, இதுல வேற ஐம்பது பர்சன்ட் ஆஃபர் போட்டிருக்கானே வாங்கிடலாம் நினைப்பான். அப்புறம் திடீர்னு நம்ம ஞாபகம் வரும், ஏ இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு அவரெல்லாம் பேசுறாரு, உடம்புக்கு கெடுதிக்கிறாங்களே, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வடைக்கு வரலான்னு வர்றதுக்குள்ள படக்குன்னு போன்ல அது சொல்லும், உன் கேர்ள் ஃப்ரெண்டு நேற்று இதை தான் வாங்கியிருக்கா, உன் ஃபோன் கான்டாக்ட்ல இருக்க ஃப்ரெண்ட்ஸ்ல பல பேர் இதை சாப்பிட்டு ரசிச்சிருக்கானுங்க, நீ வேணான்னா சொல்ல போற அப்படின்னு கேட்கும். உடனே இவனுக்கு மனசு மாறும், அவன்லாம் சாப்பிட்டுருக்கான் நம்ம சாப்பிட்டானே அப்படின்னு சொல்லி இத்தனையும் மூன்றிலிருந்து ஐந்து வினாடிகளுக்குள் உன்னோட ஸ்மார்ட் போன் முடிவு பண்ணி கடைசியில வடைக்கு பதிலா டோனட்டை நீ வாங்கிடுவ. இதுதான் இன்றைய செயற்கை நுண்ணறிவு உணவில் பயன்படுத்தக்கூடிய விஷயம். இது மாதிரி பல சூழ்ச்சிகள், வணிக சூழ்ச்சிகள் நிரம்பி உள்ள உலகத்தில் இருக்கிறோம் நண்பர்களே. நாம் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். குறிப்பா குழந்தைகளுக்கான உணவுகள்ல, குழந்தைகளுக்கான தின்பண்டங்கள்ல, குழந்தைகளுக்கான தின்பண்டங்கள் எவ்வளவு, குழந்தைகள் இல்ல, தின்பண்டங்களினுடைய சந்தை எவ்வளவு தெரியுமா? நம்மளாம் நினைச்சு பார்க்க முடியாத சந்தை. ஒரு ஆட்டோமொபைல்ல இருக்கக்கூடிய சந்தையை விட அதிகமா இருக்கு. நாற்பத்தி அஞ்சாயிரம் கோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்தினுடைய டேட்டா நாற்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி நாலு புள்ளி ஆறு கோடி வெறும் தின்பண்டங்களுக்கான சந்தை இருபத்தி மூணுல. ரெண்டாயிரத்தி முப்பதில் அவர்கள் சொல்கிறார்கள் ஒரு லட்சம் கோடியை எட்டுங்கிறான். தின்பண்டங்கள்ல இவ்வளவா? நல்லா யோசிச்சு பார்த்தா நாமும் அந்த வணிகத்தில் ஏதோ ஒரு இடத்துல அந்த கண்ணியில் சிக்கி ஏதாவது ஒரு உணவை வாங்கி கொண்டுதான் இருப்போம். அவ்வளவு தின்பண்டங்கள் நிரம்பி கிடக்கிறது. இந்த தின்பண்டங்கள்லாம் நம்ம சாப்பிட்டது இல்லையா? காலகாலமா சாப்பிட்டதெல்லாம் சாப்பிட்ருக்கோம். எனக்கு ஞாபகம் இருக்கு, எங்க வீட்டில் வந்து தீபாவளிக்கு முன்னாடி எங்க பாட்டி, எங்க பெரியம்மா எல்லாரும் இந்த சொளவு இருக்கு இல்லையா, முறம்னு சொல்லுவோம், சொளவுன்னு சொல்லுவோம், அதை திருப்பி போட்டு முறுக்கு சுத்துவாங்க கையில. கையில அஞ்சு சுத்து முறுக்கு, நாலு சுத்து முறுக்குன்னு முறுக்கு சுத்தி, அதுக்கப்புறம் அந்த முறுக்கை சுட்டு எடுக்கும்போது அதுல ஒரு பாம்பு முறுக்குன்னு ஒன்று பண்ணுவாங்க. அது வந்து மொறு மொறுன்னு இல்லாம மாவா நூலா இருக்கும். அதை நாங்கெல்லாம் இப்படி தூக்கி பிடிச்சி வாயில பிடிச்சி விளையாண்டு சாப்பிட்ட காலம் உண்டு. இன்னைக்கு எத்தனை பேர் வீட்டுல முறுக்கு சுத்துறோம்? யாரும் முறுக்கு சுத்துற முறுக்கு சுத்துறதுக்கே மிஷின் அழகா வந்துருச்சு. இன்னைக்கெல்லாம் வந்து கல்யாண வீட்டுல வளைகாப்புல கொடுக்கறதுக்கு உங்களுக்கு நூத்தம்பது சுத்து முறுக்கு வேணுமா, சுத்தி தர்றதுக்கு மிஷின் இருக்கு. தின்பண்டங்களை மிஷினரி நிறைய செய்ய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம தின்பண்டங்களை இப்படியெல்லாம் மெக்கனைஸ்டா வரக்கூடிய பல்வேறு சந்தையில் வைக்கக்கூடிய தின்பண்டங்களை கொஞ்சம் முற்று பார்க்கணும். எல்லா கடையிலையும் அஞ்சு ரூபா பாக்கெட், பத்து ரூபா பாக்கெட், ஒரு ரூபா பாக்கெட் விற்கக்கூடிய தின்பண்டங்கள் எல்லாம் நாம நினைக்கிற மாதிரி வெறும் உணவுப் பொருள் மட்டும் இல்லை நண்பர்களே. நம்ம நினைக்கிறோம் உருளைக்கிழங்கு சிப்ஸ் என்ன அழகா இருக்கு, அழகா அடுக்கி வச்சிருக்கான், அந்த பாக்கெட் நல்லா உப்பலா இருக்கு அப்படின்னு சொல்லி போய் பத்து ரூபாய்க்கு அந்த பாக்கெட், ஐம்பது ரூபாய்க்கு ஒரு பாக்கெட், இருபது ரூபாய்க்கு பாக்கெட் வாங்குறோம். அந்த அத்தனை கடையில் விற்பனை செய்யக்கூடிய அந்த தின்பண்டங்கள் எல்லாத்துலேயும் ஒரு முக்கியமான பொருள் இருக்கிறது டிரான்ஸ்பேட். கொழுப்புகளில் மிக கெட்ட கொழுப்பு அந்த டிரான்ஸ்பேட். இந்த டிரான்ஸ்பேட் அதிகம் சாப்பிட்றதனுடைய விளைவு தான் இள வயதில் வரக்கூடிய மாரடைப்புக்கு மிக முக்கியமான காரணம். டிரான்ஸ்பேட்டுங்கிறது என்ன அப்படின்னா ஹைட்ரோஜனேட்டட் ஆயில் பாங்க. ஒரு எண்ணெயில ஹைட்ரஜன் மூலக்கூறுகளை வைத்து திடத்தன்மை ஆக்கக்கூடிய ஒரு தன்மை தான் அந்த டிரான்ஸ்பேட். அந்த டிரான்ஸ்பேட் தான் போய் இதயத்துக்குள்ள இருக்கக்கூடிய ரத்த நாளங்கள்ல போய் கொழுப்பை அடைக்க வைக்கிறது. அந்த டிரான்ஸ்பேட் அத்தனை இந்த சிப்ஸ் பாக்கெட்டுகளையும் கடையில விற்பனை செய்யக்கூடிய அவ்வளவு நீங்க எந்த பண்டமா இருந்தாலும் தின்பண்டமா இருந்தாலும் அதுல டிரான்ஸ்பேட் இருக்கும். அவன் சில பேர் போட்டுருவாங்க, நோ சார் நான் வாங்குற பாக்கெட்ல டிரான்ஸ்பேட் ஃப்ரீன்னு போட்டிருக்கான் சார். சில பேர் சண்டைக்கு வருவாங்க. ஆமா, நல்லா எடுத்து வாசிச்சு பாருங்க, அதுல டிரான்ஸ்பேட் ஃப்ரீன்னு போட்டிருக்க இடத்துல பாத்தீங்கன்னா சிப்ஸ் பாக்கெட்லயே போட்டிருப்பான் டிரான்ஸ்பேட் ஃப்ரீன்னு. ஆனா கொஞ்சம் பொடி எழுத்துல ஒன்று எழுதியிருப்பான், பெர் சர்விங் நீ இவ்வளவு எடுத்தேன்னா டிரான்ஸ்பேட் ஃப்ரீ. பெர் சர்விங்னா சிப்ஸ் பாக்கெட் வாங்கினா அஞ்சு சிப்ஸ் சாப்பிடணும். எத்தனை பேர் நம்மகிட்ட அஞ்சே அஞ்சு சிப்ஸ் சாப்பிட்றோம்? ஆரம்பிக்கும் போது அஞ்சு ஆரம்பிப்போம், மொத்த பாக்கெட்டை முடிச்சுட்டு தான் மற்ற பேர்லாம் வெளியே போவோம். அப்போ மொத்த பாக்கெட்டை ஒரே நேரத்தில் சாப்பிட்டா கண்டிப்பா அந்த கெட்ட கொழுப்பு உடம்புக்குள்ள போகும் நண்பர்களே. அப்படி எந்த சிப்ஸ் எடுத்தாலும் இன்னைக்கு சிப்ஸுக்கு பயன்படுத்தக்கூடிய உருளைக்கிழங்கை தவிர பல கிழங்குகள் உடலுக்கு நல்ல கிழங்குகள் தான். நம்ம சக்கரவள்ளி கிழங்கு, ஸ்வீட் பொட்டேட்டோன்னு சொல்லக்கூடிய சக்கரவள்ளி கிழங்கு, அதை பற்றி உலகம் முழுக்க இன்னைக்கு ஆய்வு செய்யறாங்க. அந்த ஆரஞ்சு நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த ஸ்வீட் பொட்டேட்டோவை வேக வைத்து சாப்பிட்டா அதில் அந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் குறைகிறது என்று கண்டுபிடிச்சிருக்காங்க. உருளைக்கிழங்கை விட அந்த ஸ்வீட் பொட்டேட்டோவுடைய இனிப்புத்தன்மை மெதுவாக தான் ரத்தத்துல ஏறும்னு. அதிலேயே அடுத்து ஒரு இப்போ புதிதாக இன்று ஒரு கண்டுபிடித்திருக்கிறார்கள், பர்பிள் ஸ்வீட் பொட்டேட்டோன்னு ஒன்று இருக்கு. பர்பிள் ஸ்வீட் பொட்டேட்டோங்கிறது வந்து ஒக்கினாவாங்கிற ஒரு தென் பசிபிக் கடல்ல இருக்கக்கூடிய ஜப்பானுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு தீவுல ஒரு அம்மா வந்து அவங்க தான் வந்து அந்த ஒக்கினாவா தீவுல இருக்கவங்க தான் உலகத்திலேயே அதிக ஆயுட்காலம் உள்ளவர்கள் என்று அறிவித்திருக்காங்க. அந்த ஊர்களுடைய மக்களினுடைய ஆவரேஜ் ஏஜ் ஸ்பேன் வந்து நூத்தி மூணு. சாதாரணமா அங்க மரணங்கள் வந்து நூத்தி பன்னெண்டு வயசு நடக்குது. அது ஏன் அவ்வளவு தூரம் அவர்கள் அந்த முதுமையில ஆரோக்கியமா இருக்காங்கன்னு பார்த்தா, அவர்கள் சாப்பிடக்கூடிய உணவுல பழம் பாசி இருக்கு, மீன்கள் இருக்கிறது, ரொம்ப முக்கியமா அந்த பர்பிள் கலர் ஸ்வீட் பொட்டேட்டோ இருக்கு. இப்ப அது தெரிந்து இன்னைக்கு உலகம் முழுக்க அந்த பர்பிள் ஸ்வீட் பொட்டேட்டோ வர ஆரம்பிச்சிருக்கு. அப்படி அந்த கிழங்குகளை வேக வைத்து சாப்பிட்டா பிரச்சனை இல்லை. நம்ம ஊர் பகுதிகளில் தெற்கத்தி பகுதியில் திருநெல்வேலி மாவட்டத்தில எல்லாம் சிறுகிழங்கு என்று ஒன்று உண்டு. சிறுகிழங்கெல்லாம் இங்கே கிடைக்கிற மாதிரி தெரியல. அந்த சிறுகிழங்கை எப்படி நாங்கள் பண்ணுவாங்கன்னா, சிறுகிழங்கு அப்படியே அது பார்த்தீங்கன்னா அந்த சின்ன உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, அந்த குட்டி உருளைக்கிழங்கு மாதிரி தான் சைஸ்ல இருக்கும். அந்த சின்ன உருளைக்கிழங்கு மாதிரி இருக்கக்கூடிய அந்த சிறுகிழங்கை பெரும்பாலும் தைப்பொங்கல் நாள் அன்னைக்கு படையல் வைத்து அந்த பொங்கலை வச்சு சாப்பிடுவாங்க. அவ்வளவு சுவையாக இருக்கக்கூடிய கிழங்கு. இன்றைக்கு அறிவியல் உலகம் கண்டுபிடிச்சு சொல்லுது, அது சர்க்கரை வியாதிக்கு லோ கிழங்கு. கிழங்கே சாப்பிடாதன்னு சொல்றீங்களே, இந்த சிறு கிழங்கு, இந்த வள்ளி கிழங்கு என்று ஒன்று இருக்கு, அந்த வள்ளி கிழங்கு, இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு, இந்த பர்பிள் சர்க்கரை வள்ளி கிழங்கெல்லாம் நல்லதுன்னு. ஆனா அந்த கிழங்கெல்லாம் நல்லதுன்னா வேக வச்சு வீட்டுல சாப்பிடணும். அதை பூரா நம்ம ஆளுங்க சிப்ஸ் போடுறது. எதை எடுத்தாலும் ஒண்ணு சிப்ஸ் போடுவான், இல்லைன்னா பஜ்ஜி போடுவாங்க.
அப்படி ரெண்டு போட்டால் தான் நம்மால் சாப்பிட முடியும். சிப்ஸ் போடும்போது அதுல கூடுதலா உப்பு, கூடுதலா மிளகாத்தூள், அவ்வளவு போட்டு உடலை கெடுப்பது. நண்பர்களே, உங்கள் வீட்டில் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி உப்பையும் சர்க்கரையையும் அதோடு சேர்ந்து இது மாதிரி மிளகாத்தூள் இப்படி காரமான உணவுகளை குட்டி பிள்ளைகள் வயசுல இருந்தே அதை பழக்கி பழக்கி கொண்டு போகும்போது இந்த தின்பண்டங்கள் தான் பிற்காலத்துல அவங்களுக்கு பல நோய்களை உருவாக்குது. சரி, இதெல்லாம் கொடுக்காம வேற என்ன கொடுக்கலாம்? எத்தனையோ விஷயம் இருக்கு. அது மாதிரி இதே மாதிரி தின்பண்டங்கள் விஷயங்களை இன்னொரு பெரிய சிக்கல் என்னன்னா, பெருகி வரக்கூடிய ஐஸ்கிரீம்கள் நிறைய வந்து நம்ம வந்து முன்னாடி நாங்கள் சிறு பிள்ளைகளா இருக்கும்போது ஐஸ்கிரீம் அப்படின்னா ரெண்டே ரெண்டு ஐஸ்கிரீம் கிடைக்கும். எனக்கு ஞாபகம் இருக்கு, மாசத்தினுடைய முதல் ஞாயிற்றுக்கிழமை எங்க அப்பா எங்களுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தருவார். எங்க தெருவில் வண்டியில வச்சு வித்துட்டு போவாங்க. பாறை மவுண்ட்னு நினைக்கிறேன், அவர் வண்டியில வித்துட்டு போவார். ஒரு கப் ஐஸ் பால் ஐஸ் ரெண்டு தான் இருக்கும். அவர் சத்தம் போட்டே போவார், பால் ஐஸ் கப் ஐஸ் வித்துட்டு போவாங்க. கப் ஐஸ் பணக்காரர்களுக்கானது, ஏன்னா ஐம்பது காசு அது. பால் ஐஸ்ங்கிறது பத்து பைசா. பால் ஐஸ் தான் வாங்கி தருவாங்க. அந்த பால் ஐஸ் வந்து சாப்பிடும்போது வடிஞ்சு வெளியே வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக நாங்கெல்லாம் ஒரு டம்ளருக்குள்ள அதை போட்டு போட்டு வச்சிருப்போம். அதுல வழியிற சிறு சிறு சொட்டை கடைசியில வாயில ஊத்திப்போம். இன்னும் மனசில் நினைவு இருக்கு. அதுதான் அன்னைக்கு இருந்த ஒரே ஐஸ்கிரீம். ஆனால் இன்றைக்கு எவ்வளவு விதமான ஐஸ்கிரீம் எந்த இடத்துலையும் இருக்குது. பல நேரங்களில் அவை ஐஸ்கிரீம்கள் கிடையாது நண்பர்களே, அவையெல்லாம் ஃப்ரோசன் டெசர்ட். நல்ல ஒரு வித்தியாசம் தெரியணும், ஐஸ்கிரீம் வேற, ஃப்ரோசன் டெசர்ட் வேற. என்ன சார் வித்தியாசம்? ரெண்டும் ஒண்ணு தானே. நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. ஐஸ்கிரீம் அப்படின்னா அது வெறும் பால்ல, பால் கிரீம்ல சர்க்கரையும் கொஞ்சம் சில பேர் அதுல முட்டையும் சேர்த்து உருவாக்குறது ஐஸ்கிரீம். ஃப்ரோசன் டெசர்ட் அப்படின்னா தாவர எண்ணெய்களையும் பல்வேறு இனிப்புகளையும் கேரகனின் மாதிரியான ரசாயனங்களையும் சேர்த்து தான் ஃப்ரோசன் டெசர்ட் வருது. இன்னைக்கு கடைகள்ல முந்நூறு ரூபா, நானூறு ரூபா, ஐநூறு ரூபான்னு சென்னை மாதிரியான நகர்ப்புறங்கள்ல இரவு நேரத்துல ஐஸ்கிரீம் கடைகள்ல நிக்கிற கூட்டத்தை பார்த்தா, அதுல இருக்க குழந்தைகளுக்கு பார்த்தோம்னா அதுல எவ்வளவு கெமிக்கல் சேர்க்கிறாங்க. அதை நிறம் கொடுப்பதற்காக, கெட்டு போகாமல் இருப்பதற்காக, நெகிழ்வுத்தன்மை கொடுப்பதற்காக. சில ஐஸ்கிரீம் கொதிக்குதுங்க, சூடு பண்ணி கொடுக்கான், அப்புறம் ஏன்டா அதுக்கு பேர் ஐஸ்கிரீம்னு தெரியல. அப்படியெல்லாம் விதவிதமான ஃப்ரோசன் டெசர்ட் வர்ற எல்லாத்துலேயும் நான் சொன்னேனே டிரான்ஸ்பேட் அப்படிங்கிற கெட்ட கொழுப்புகள் நிறைந்திருக்கும். Ice cream ice cream frozen dessert ரெண்டுலேயும் டிரான்ஸ்பேட் இருக்கு. ஆனா ஃப்ரோசன் டெசர்ட்ல கூடுதலாக இந்த டிரான்ஸ்பேட் இருக்கு, மிகப்பெரிய அளவுல இருக்கு. இன்னைக்கு கூடிக்கொண்டிருக்கிற சக்கரை வியாதி, கூடிக்கொண்டிருக்கிற இதய நோய்கள் அத்தனையும் இந்த ரெண்டு விஷயங்களும் காரணமாக இருக்கிறது. நண்பர்களே, நம் வீட்டில் நம் குழந்தைகளுக்கு எதை தின்பண்டம் கொடுக்காம இருக்க முடியாது. குழந்தைகளுக்கு தின்பண்டம் நமக்கும் பிடித்ததுதான், ஆனால் கொஞ்சம் அக்கறையோடு இருக்கணும். சுண்டல் கொடுக்கலாம், பலதானிய சுண்டல்கள் கொடுக்கலாம். வெறும் கொண்டக்கடலை தான் இல்லை, கொண்டக்கடலையில கொடுக்கலாம், நிலக்கடலையில கொடுக்கலாம், பாசிப்பருப்புல கொடுக்கலாம். சுண்டல் சாப்பிடக்கூடிய பழக்கத்தை நாம் உருவாக்கி கொண்டே இருக்கணும். நம்ம என்னமோ அதை நினைச்சா சுண்டல் அப்படின்னாலே ஒரு சின்ன ஏளனம் பார்வை, ஏ சுண்டலா வேற ஒண்ணும் கிடையாதா? ஆனால் நாம் கொண்டாட வேண்டிய உணவுகள் அது ஒண்ணு. காலகாலமாக நம்ம ஊர்ல வந்து நல்ல விழாக்கள்ல பல்வேறு சடங்குகள்ல, பல்வேறு மத வழிபாடுகள் எல்லாம் சுண்டல் இருக்கிறது. ஆனால் நம்ம வந்து அந்த சுண்டலை வந்து ரொம்ப ஏளனப்படுத்துவோம். தினம் ஒரு சுண்டல் உங்கள் வீட்டில் உங்க குழந்தைகளுக்கு கொடுங்க. தினம் ஒரு நம் வீட்டில் செய்யக்கூடிய உணவுகளை, தின்பண்டங்களை நம்ம செய்து விழா காலங்களை நம்ம அதை கொடுத்து கொள்ளலாம். இப்படியான அந்த சிப்ஸ் சாப்பிட்றது, இப்படியான இந்த ஐஸ்கிரீம்கள், இப்படியான குப்பை உணவுகளுக்கு பின்னாடி போக வேண்டாம். நிறைய பேர் நினைக்கிறான், கடையில விற்கிற அந்த குர்குரே இருக்கு, குர்குரேக்கும் முறுக்குக்கும் என்ன வித்தியாசம்? பேசாம முறுக்கு போ, அதே மாதிரி தானே இருக்கு, நல்லதானே நினைக்கிறான். அதுல வேற விளம்பரம் வேற போடுறான், வளைஞ்சு நெளிஞ்சு கோணலா இருந்தாலும் சூப்பர் அப்படிங்கிறான். கோணலா இருந்தா நம்ம சாப்பிட்டா நம்மளும் கோணித்தான் போவோம். அதுல என்ன வருது, எப்படி அதை செய்கிறார்கள் என்று பார்க்கணும். இந்த குர்குரேயோ இது மாதிரி கடையில் விற்பனை செய்யக்கூடிய சேவு மாதிரி வடிவத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பன்னாட்டு உணவுகள் எல்லாம் ஒரு எக்ஸ்ட்ரூடட் பெல்லட்ஸ், ஒரு அதி வெப்பத்துல, ஒரு இருநூறு டிகிரி நூத்தி ஐம்பது டிகிரி வெப்பத்துல அந்த மாவை உள்ளனுப்பி அது பொரித்து வெடித்து வெளியே வந்து விழும். சீஸ் பால்ஸ் அப்படின்னு விற்கிறான் தேட்டர்ல எல்லாம், மிளகாத்தூள் பொடி போட்டு போட்டு விற்கிறது. அதெல்லாமே இது மாதிரியான எக்ஸ்ட்ரூடட் பால்ஸ். இந்த எக்ஸ்ட்ரூஷன் டெக்னாலஜியில அவ்வளவு வெப்பத்தில் இந்த பொருட்கள் வரும்போது அதுல இருக்கக்கூடிய பல புரதங்கள் கேடடையும். அதுல இருக்கக்கூடிய பல புரதங்கள் நம் உடலை பாதிக்கக்கூடிய பிரச்சனையாக உருவாகும். நண்பர்களை, ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கும். அதில் சேர்க்கக்கூடிய பல நிறமிகள் குழந்தைகளை குறிவைத்து, குழந்தைகளுக்கு என்ன வண்ணம் பிடிக்கும், அவங்களுக்கு ஆரஞ்சு நிறம் பிடிக்குமா, அவங்களுக்கு நம்ம எல்லாரும் யோசிப்போம், பெண்களுக்கு பிங்க்கு, பையனுக்கு ப்ளூ அப்படின்னு ஒரு துணிமணிகள் எல்லாம் பிரிக்கிறாங்க. யார் கண்டுபிடிச்சா அதை? எதற்காக அவர்களுக்கு பிங்க், இதுக்கு ப்ளூ? அதுக்கு பின்னாடியும் சந்தை தான் இருக்கிறது. பெண்கள் விரும்பக்கூடிய, பெண் குழந்தைகள் விரும்பக்கூடிய அத்தனை சாக்லேட்டும் பிங்க் கலர்ல பிடிக்கும். அத்தனை பெண் குழந்தை கேளுங்க, எனக்கு பிடிச்சது ஸ்ட்ராபெரி அப்படின்னு சொல்லும். பெண் குழந்தைகளுக்கு மனதில் இந்த நிறம் சார்ந்து பல்வேறு வணிக சூழ்ச்சிகளை உள்ள செலுத்தி தான் அத்தனை தின்பண்டங்களுக்குள்ளேயும் இதுதான் வந்து கொண்டிருக்கிறது. எச்சரிக்கையா இருக்கணும் நண்பர்களே.